இலங்கைக்கு வந்த Emirates இன் புதிய விமானம், ராஜ மரியாதை வழங்கிய Colombo விமான நிலையம். உலகின் மிகப்பெரியதும் சிறந்த விமான சேவை நிறுவனமாகவும் திகழும் Emirates நிறுவனம் இலங்கைக்கான விமான சேவையை விஸ்தரிப்பதற்காக புதிய விமானங்கள் சிலவற்றை கடந்த வருடம் வாங்கியது. இலங்கைக்கான பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதால் தன்னிடம் உள்ள அதிக பயணிகளை சுமக்கக்கூடிய Boeing 777 extended range விமானத்தினை துபாய் Colombo பாதையில் இயக்குவதற்கு திட்டமிட்ட Emirates நிறுவனம் அதன் முதலாவது இயக்கத்தை கடந்த மாதம் ஆரம்பித்திருந்தது. Boeing 777 extended range ரக விமானத்தில் இரண்டு விமானங்கள் Emirates இடம் உள்ளது. 428 பயணிகளுடன் 14,500 கிலோ மீட்டர் பயணிக்கக்கூடிய அதி உச்ச தொழில்நுட்பத்தை கொண்ட இந்த விமானம் முதல் முறையாக துபாயில் இருந்து இலங்கைக்கு பறப்பதற்கு தயாரானது. துபாயில் இருந்து புறப்பட்ட Boeing 777 விமானம் Colombo ஐ வந்தடைந்ததும் இலங்கை விமான நிலையத்தால் அதி உச்ச வரவேற்பு வழங்கப்பட்டது. உலக வழக்கப்படி வாட்டர் சல்யூட் வழங்கியதுடன் இலங்கை வழக்கப்படி நமது பாரம்பரிய நடனத்துடன் Boeing 777 வரவேற்கப்பட்டது. விமானங்கள் மற்றும் விமானத்துறை சார்ந்த தகவல்களை கண்டுகளிக்க எமது யூடியூப் சேனல் பின்தொடருங்கள்.